சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் பொழுது சாஞ்சா வெளிய போக கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம்.
வணக்கம் Edison Talkies அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மின்மினி. அடடா, நல்லாவே இருக்குல்லங்க. இது ஒரு சின்ன குழந்தைகளுக்கு, அது 10 வயசு பசங்க ஊட்டியில் நடக்கிற ஒரு கதைங்க. ஹலிதா ஹமீம்னு ஒரு பொண்ணு டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மூணாவது படம். படத்தோட பெரிய ப்ளஸ் என்ன, கதிஜா ரஹ்மான் தான் இந்த படத்துக்கு மியூசிக். ஏஆர் ரஹ்மான் தான் பொண்ணு தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. Esther Anil னு ஒரு பொண்ணு ஹீரோயினா பண்ணியிருக்கு. 2 பசங்க ஹரிகிருஷ்ணன், இந்த 3 பேர் தாங்க. கிட்டத்தட்ட 4 பேபி ஷூஸ் அன்சில் ஸ்டேஜ் நிறுவனம்லாம் இணைந்து இந்த படத்தை மின்மினியை தயாரிச்சிருக்காங்க. இது மொத்தத்துக்கு ஒரு டிராவலிங் படங்க.
நான் அவனுக்காக ஏதாவது செய்யணும் இல்லம்மா.
படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, மின்மினியோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் எல்லாருமே சின்ன வயசு பசங்க எல்லாமே ஒன்றா நல்லா எல்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஒன்று ஒருத்தன் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிக்கிறாங்க. அவன் ஃபுட்பால் பிளேயர் ஒரு பையன். அவன் வந்து எதையுமே ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய பையன். அவன் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே ட்ராவல் போகிறாங்க. ட்ராவல் போன இடத்துல பஸ்ஸில் ஃபயர் ஆகுதுங்க. அதில் அவன் எல்லாரையும் காப்பாற்றி, தான் ஃப்ரெண்டையும் காப்பாற்றி தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு அவன் வெளியில இறங்கும்போது விழுகிறான் கீழே, எதிர்பாராம இறந்து போகிறான். அந்த அவனோட இருதயம், அவனுடைய கண்கள் எல்லாமே தானமாக போகுது. இறந்த பின்பும் வாழ்கிறான்ங்கிறத டைரக்டர் Halitha Shameem நல்லாவே சொல்லியிருக்காங்க. இறந்த பின்னும் ஒருத்தன் வாழ்றாங்கிறத அதுதாங்க கதை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவன் இறந்ததுக்கப்புறம் அவனோட இருதயத்தை ஹீரோயினுக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஹீரோயின் எங்கேயோ இருக்கா. அவ என்ன சொல்றான்னா, யாரோட இருதயம் எனக்கு கிடைச்சப்பட்டாலும் அங்கேயே நான் போய் படிக்கிறேன்ப்பா, நான் அப்பா அம்மாட்ட சொல்லி படிக்க வர்றேன். அங்க படிக்கிற அவனோட சூழல் எல்லாமே எந்த ஃப்ரெண்டுக்கும் இவன், அதாவது இறக்குறதுக்கு முன்னாடி எந்த ஃப்ரெண்டு நம்ம கூட பேசணும்னு எவன் ரொம்ப முயற்சி பண்ணானோ அவன் வந்து இவனை விட்டு விலகுன மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் தான் அவனோட கேரக்டர் தெரிஞ்சு. இறந்து போனோட ஆசைனா இமாலயா புல்லட்ல, அதாவது எவரெஸ்ட் சிகரத்தை தொடரணும்னு நினைச்சுதான் அவனோட ஆசை. இறந்து போனதுக்கு அப்புறம் தனது நண்பனோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக ஒரு இமாலயா புல்லட் எடுத்துட்டு அவன் போறாங்க.
இதுதாங்க படத்தோட மின்மினியோட மெயின் கதை. பட் அவன் போனாலும் அவன் பின்னாடியே எந்த இருதயம் நண்பனோட இருதயம் பொருந்துச்சோ அவ தான் கதையின் நாயகி. அதாவது இந்த இயக்குனரை ஒரு ஹேண்ட்ஸ்அப் சொல்லணும். காரணம் என்னன்னா, இவங்களை சின்ன பிள்ளைகளா பண்ண நடிக்க வச்சு 8 வருஷம் காத்திருந்து அதுக்கப்புறம் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அந்த பிள்ளைய வளரணுங்கிறக்காக காக்க வச்சு வளர வச்சு 8 வருஷத்துக்கு மேலே இந்த புல்லட்டை எடுத்துட்டு இந்த ஹீரோ ஹீரோயின் 2 பேரும் டிராவல் ஆகுறாங்க. இதுல ஹீரோக்கு, அதாவது இறந்து போனவனோட இருதயம் மாட்டின பொண்ணு தான் ஹீரோயின். ஆனா அவ இந்த பையனை டிராவல் இவனோட டிராவல் ஆவா. ஆனா இவ தான் அது, அவன் தான் இவன் தெரியாது. இவளுக்கு தெரியும் தன் நண்பன் இவன் தான். இங்க போறக்கூடிய சம்பவங்களை ரொம்ப அருமையா, அதாவது குளுமணாலி எவரெஸ்ட் இங்கெல்லாம் நம்ம போய் அந்த இடங்களை பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கு. ஒளிப்பதிவாளியார் சும்மா பின்னி படல் எடுத்திருக்காருன்னு சொன்னோம். கதிஜா ரகுமான் நல்லாவே ஆறாறு ஒரு ஃபீல். அதாவது நமக்கு இந்த மாதிரி இளமை காலம் கிடைக்குமா திரும்பன்னு ஒரு ஏக்கத்தோட பாக்குற மாதிரி தாங்க அந்த minmini இருக்கு. மனோஜ் பரமஹம்சா, முரளிகிருஷ்ணா இவங்க 2 பேரும் தான் இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. படம் மிகுந்த பொருட்செலவுன்னு தான் சொல்லணும். ஊட்டி ஊட்டி கட் பண்ணா இந்த 2 புல்லட்டும் போறது டிராவலிங்கோட கதையை அவ்வளோ அருமையா எண்டுல 2 பேரும் இவனுக்கு நடந்ததெல்லாம் இவ சொல்லுவா. காரணம் என்னன்னா, அந்த இருதயம், நண்பனோட இருதயம் இவளோட மனசுல இருக்குங்கிறது அவனுக்கு போக போக தான் தெரியும்.
கண்ணுக்கு தெரியாத ஒரு முடிவே இல்லாத ஒரு டன்னல்ல தான் அவன் எப்பவுமே பயணிச்சுட்டு இருக்கானோ.
அப்படி ஒரு அருமையாவே உண்மையாவே இந்த கதை போற்றி புகழ வேண்டிய கதை. minmini கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. இளமை காலங்களை திரும்ப வர வச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். தேட்டருக்கு போங்க, மின்மினியை கண்டுகளிங்கள். Edison Talkies நேயர்களே, தொடர்ந்து எங்களோட ரிவ்யூகளை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான்.
லிட்ரலி அண்ட் பயாலஜிக்கலி சின்ன வயசுல இருந்த நீ நீ இல்லை.